ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, தெற்கு திசையில் இருந்து நாளையே உனக்கு ஒரு உதவி கிடைக்கும். நிச்சயமாக நடக்கும் பிள்ளையே. பயம் வந்தால் அதிலிருந்து ஓடாமல் துணிச்சலுடன் அதை எதிர்கொண்டால் மட்டுமே உன் உள்ளத்தில் தன்னம்பிக்கை வளர்ச்சி பெறும். அப்படி தன்னம்பிக்கையுடன் வாழ்ந்தால் உனக்கே உன்னை பற்றிய மரியாதை அதிகரிக்கும். பயம் உன்னை கட்டி போட அல்ல, உன்னை பலப்படுத்த வருகிற சோதனை என்பதை நினைவில் கொள் பிள்ளையே. நான் எப்போதும் உன் பக்கத்தில் இருந்து உனக்கு துணையாக இருப்பேன். நடந்தது நடந்து கொண்டு இருப்பதும் இனி நடக்க போவதும் அனைத்தும் உன் அப்பன் முருகனின் அருளால் நடைபெறுகின்றன. நடந்ததை நினைத்து மனம் கலங்காதே, வரப்போகின்றதை நினைத்து அஞ்சாதே. நான் காட்டும் வழியில் உறுதியாக நடந்து செல். அந்த வழி உன்னை நன்மை, அமைதி, வெற்றி நோக்கி அழைத்து செல்லும். எப்போதும் உன் பக்கத்தில் நான் துணையாக இருப்பேன். உன்னை காப்பாற்றியும் வழி நடத்தியும் நான் இருப்பேன் பிள்ளையே. நீ பலரை நம்பி எல்லாம் இழந்தாய். பல துரோகங்களை சந்தித்து மனம் புண்பட்டது. யாரையும் நம்ப கூடாது என முடிவு எடுத்து தனிமையில் உன் பாரத்தை சுமந்து நின்றாய். அந்த நேரத்தில்தான் என் அருள் உன்னை ஆட்கொண்டது. அதன் பின் எவ்வளவு நம்பிக்கையோடு இன்று வரை நான் உன்னை கை கொடுத்து அழைத்து சென்றேன் என்பதை நினைத்து பார். இனியும் உன்னை என் கரங்களில் ஏந்தி நல்ல வழியில் அழைத்து செல்வேன். உன் மனதில் நீண்ட நாட்களாக வைத்திருந்த ஆசை 2 நாட்களில் என்னுடைய அருளால் நிறைவேறப் போகின்றது. உன் நம்பிக்கையை வலுவாக வைத்துக்கொள். உனக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட அந்த சந்தோஷத்தை நான் தடுக்க மாட்டேன். அது நெருங்கி வருகிறதுக்கு நான் உனக்கு ஒரு அறிகுறியை அனுப்புகின்றேன். அது ஒரு வார்த்தையாக இருக்கலாம், ஒரு கனவாக இருக்கலாம், அல்லது ஒரு சம்பவமாக இருக்கலாம். அதை உணர்ந்து என் அருளை நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொள். உனக்கு நான் தரும் வரம் உன் வாழ்க்கையில் புதிய ஒளியாக மலரப் போகின்றது.
தெற்கு திசையில் இருந்து ஒரு நல்ல செய்தி உன்னுடைய வாழ்க்கையில் வரப்போகின்றது. உன் மனதை வாட்டும் கவலைகளை தூக்கி எறிந்துவிடு. கவலைகள் ஒருபோதும் உன்னை வாழ்க்கையில் முன்னேற விடாது. எப்போதும் மனதை சந்தோஷமாக வைத்துக்கொள். உன் அப்பன் முருகன் நான் இருக்கின்றேன். ஓம் முருகா.